வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத தொடர் உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தோட முடிவு பகுதியில் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு சரியும், எவ்வளோ சரியும், அதே போல் ஏற்றமடைஞ்சால் எவ்வளோ ஏற்றமடையுங்கிறத பற்றிலாம் விரிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 234 காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 10 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 10,000 விலை வந்து ஒரு கிராம் 244ஆம், 10 கிராம் 2440ஆம், ஒரு கிலோ 2,44,000 ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு கடந்த 3 நாட்கள், அதாவது இந்த வாரத்தில் மட்டும் 18,000 வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்படுறதால நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு 33 ரூபாயும், சவரனுக்கு 264 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதால கடந்த 3 நாட்களில் 3488 ரூபாய், ஆல்மோஸ்ட் 3500 ரூபாய் விலை உயர்ந்து ஒரு கிராம் 13,964ஆம், சவரன் விலை 1,11,712ஆம், 10 கிராமோட விலை 1,39,640 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்திலேயே தொடர்ச்சியாக நீடிக்குது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கடைசியாக ஒரு கிராமுக்கு 30 ரூபாய், சவரனுக்கு 240 ரூபாய் விலை வந்தது மட்டும் இல்லாமல் 3 நாட்களில் 3200 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,800 ரூபாயாகும். சவரன் விலை 1,02,400 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற 10 கிராமோட விலை 1,28,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. சவரன் விலையானது 1,02,400 காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3000 3500, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 2500லேருந்து 2800 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் 88% இருக்கு.